சிவாலயம் தரிசன விதிகள். பொதுவான கோயில்களின் வழிபாடு முறையை விட சிவாலய தரிசன முறையில் சில தனித்துவங்கள் உள்ளன. அதனால் சிவாலயத்தில் தரிசனம் செய்தால் அனைத்து தேவதைகளையும் தரிசித்ததற்கு சமம் என்று கூறப்படுகிறது. யூட் சிவலிங்கத்திற்கு மொத்தம் ஐந்து முகங்கள் உள்ளன. இதில் நான்கு முகங்கள் நான்கு திசைகளை நோக்கியிருக்கும். ஐந்தாவது முகம் மேலே ஆகாயத்தை நோக்கியிருக்கும். இந்த ஐந்து முகங்களுக்கும் தனி தனி பெயர்கள் உள்ளன. இதனால் சிவாலயத்தின் எந்த திசையில் இருந்தாலும் வழிபாடு செய்யலாம். யூத் பச்சிமாபிமுக சிவலிங்கம், பச்சிமே நோக்கிய சிவலிங்கம் சோகஸ்மெலி. சிவாலயங்களில் மிகுந்த பலன் தரும், விரைவில் வரங்களை அருளும் சிவலிங்கம் பச்சிமாபிமுக சிவலிங்கம் ஆகும். யூத் இது கோயிலில் நுழைந்தவுடன் மேற்கு நோக்கி இருக்கும் அல்லது பிரதான கோபுரம் மேற்கு பக்கம் இருக்கும். யூத் இதை சத்யோஜாத முக சிவலிங்கம் என்று அழைக்கிறார்கள். யூத் இந்த சிவலிங்கத்தை தரிசிக்கும் போது ஓம் சத்யோஜாத முகாய நம என்று ஜபிக்க வேண்டும். ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரர் கோயிலில் உள்ள சிவலிங்கம் இதுதான். ஹூட் தத்புருஷ முகம், கிழக்கு நோக்கிய சிவலிங்கம் சோகஸ்மெலி. தத்புருஷ முகம் பக்தர்களை மாயையின் பிடியில் வைக்கிறது. ஹூட் இது அழிவு, மாயை, மோகத்தை அதிகரிக்கும் சக்தி கொண்டது. ஹூட் இதை தரிசிப்பது மிகவும் முக்கியமானது. ஹூட் தட்சிணாபிமுக சிவலிங்கம், தட்சிண முகம், தெற்கு நோக்கியது சோகஸ்மெலி. தெற்கு நோக்கிய சிவலிங்கம் தட்சிணாமூர்த்தி வடிவமாக கருதப்படுகிறது. யூத் இது ஞானம், கல்வி, செல்வம், மோக்ஷம் போன்றவற்றை அருளும். யூத் தட்சிணாமூர்த்தி தரிசனம் மரணபயத்தை நீக்கும். யூத் தினமும் இரண்டு நிமிடங்கள் தட்சிணாமூர்த்தியை தியானித்தால் ஜீவன் முக்தி கிடைக்கும். யூத் உத்தராபிமுக சிவலிங்கம், வடக்கு நோக்கியது வாசுதேவ முகம் சோகஸ்மெலி. இது நீரின் தன்மையை குறிக்கிறது. யூத் இதை தரிசிப்பதால் செல்வம், ஆரோக்கியம், மனநிம்மதி கிடைக்கும். யூத் ஓம் வாசுதேவாய நம என்று ஜபித்தால் இருந்த செல்வம் மற்றும் பதவி நிலைக்க இருக்கும். யூத் தொடர்ந்து வளர்ச்சி உண்டாகும். யூத் ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும். ஈசான முக சிவலிங்கம், மேல் நோக்கியது ஆகாய முகம் சோகஸ்மெலி. ஈசான முகம் ஆகாயத்தை குறிக்கிறது. யூத் இது மோக்ஷம் வழங்கும் சக்தி கொண்டது. யூத் சிவாலயத்தில் நுழைந்தவுடன் ஈசான முகத்தை நோக்கி ஓம் ஈசான முகாய நம என்று ஜபிக்க வேண்டும். யூத் இதை தரிசித்தால் பூரண அருள் கிடைக்கும். யூத் சிவாலயத்தில் பிரதட்சிண விதிகள்.
சிவாலயத்தில் வலம் சுற்றும்போது தன்னுடைய அகந்தை, காமம், கோபம் போன்ற அரசட்வர்க்கங்களை சிவனிடம் அர்ப்பணிக்க வேண்டும் என்று நினைத்து சுற்ற வேண்டும். யூட் சிவாலய உடைமை விதிகள். ஆண்கள் வெறும் வேட்டி மற்றும் மேலூர்தி மட்டும் அணிய வேண்டும். யூட் பாதரட்சி அணிந்து செல்லக்கூடாது. நந்திக்கோ பதிக்க வேண்டாம். நந்திக்கு விபூதி, பில்வ பத்திரம், குங்குமம், பிரசாதம் வைக்கக்கூடாது. யூட் இது மகா தோஷம் என்று கருதப்படுகிறது. யூட் சிவ மகிம்ன ஸ்தோத்திரம். மகா சிவராமன் அன்று சிவ மகிம்ன ஸ்தோத்திரம் சொல்லுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. யூட் இது சிவ ஸ்தோத்திரங்களில் மிகுந்த சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஹர ஹர மகாதேவா, சம்போ சங்கரா.